Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி ரொம்பவே ஈஸியான டேஸ்டியான எங்கள் வீட்டு சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மண் சட்டி எடுத்துட்டு அதில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பையும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பையும் சேர்த்துட்டு தண்ணியையும் சேர்த்து நல்லா 2-3 தடவை சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூட 1/4 டீஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு 4 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வெந்தா போதும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம kulambu வைக்க ஆரம்பிச்சிடலாம். அதே சட்டியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு 15 சின்ன வெங்காயத்தை நல்லா உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்ட ஒரு வரமிளகாயை ரெண்டாக கிள்ளி போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினதும் ஒரு அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூனுக்கு சாம்பார் பொடி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சாம்பார் பொடி சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு முருங்கைக்காய் கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே 2 கத்திரிக்காயையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காயை ஒரு தடவை வதக்கி விட்டுறலாம். இப்போ காய் நல்லா வதக்கியாச்சு. ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாம். மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். காய் நல்லா வெந்து வரணும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ மாங்காயை சேர்த்துக்கலாம். முன்னாடியே சேர்த்தா மாங்காய் கரைஞ்சிரும். மாங்காயை சேர்த்துட்டு ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச பருப்பையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.